எழுத்தாளர் மு முருகேஷ் அவர்கள் குழந்தை எழுத எழு எழுதிய குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு பிடித்த நாட்டுப்புற கதை கதைகள்.
எழுதிய குழந்தைகளுக்கு பிடித்த கதைகள். அந்த கதைகளை நீங்கள் படிச்சீங்களா?
ஆமா,
ம். இன்னைக்கு என்ன கதை சொல்ல போகிறீங்க?
இன்னைக்கு கதை வந்து
பேசும் பணியாரமும் வாய் மூடிய பிள்ளைகளும்.
ஊர்ல ஒரு அழகம்மான்னு ஒருத்தர் இருந்தார். அவங்க வந்து அவங்களுக்கு நாலு பிள்ளைகள். அவங்க வந்து அவங்க அழகம்மா கேட்டார், உங்களுக்கு என்ன சாப்பாடு வேண்டும்? அப்போது ஒருவன் சொன்னான், எனக்கு சோள தோசை வேணும் என்றான்.
ஓஹோ,
இன்னொருவன் சொன்னான், எனக்கு கம்பங்கூழு வேணும் கம்மங்கூழு வேணும் என்று கேட்டான்.
கம்பங்கூழ். ம். ஆளுக்கு ஒன்று ஒன்று கேட்குறாங்களா?
உம் கம்மங்கூழு வேணும் என்று கேட்டான்.
ம் ம்.
மூன்றாவது பையன் மூன்றாவது பையன் பழைய சோறு
பழைய சோறு.
பழைய சோறு வேணும் என்றான். நான்காவது பையன் வந்து அரிசி சோறு வேணும் என்று கேட்டான்.
ஓகே. ம்
அம்மா அழகம்மாவுக்கு தலையே சுற்றியது.
ம்
அப்போது அழகம்மா அருகில் நான்கு பேரும் வந்து பணிகாரம் வேண்டும் என்று கேட்டார்கள்.
ம் ம் ம்
செல்ல அழகம்மா, செல்லமே, உம் நீங்க நான் நான்கு பேரும் ஒற்றுமையாக கேட்டீர்கள் அப்படின்னு அப்படின்னு சொன்னார்கள் அழகம்மா.
ம்
அழகம்மா அழகம்மா சொன்னால், அதான் வீட்டிலே அரிசி அரிசி வெல்லம், எண்ணெய், விறகு எதுவுமே இல்லை, போய் எடுத்துட்டு வாருங்கள் என்று கேட்டார்.
ம் ம்
அப்போது நான் நான்கு பேரும்
ம்.
ஊரை சுற்றினார்கள்.
வாங்குறதுக்காக போயிட்டாங்களா?
உம் போய் ஒரு ஒருவன் கையில் அரிசி, இன்னொருவன் கையில் எண்ணெய், வெல்லம்,
ம் ம் ம்
அடுத்தவன் கையில் உம் எண்ணெய், நான்காவது பிள்ளையின் கையில் விறகு.
ம். ஓகே. ம் ம்
ஐயா இருங்கள், ராஜாவுக்கு இதோ பணிகாரம் செய்து தருகிறேன், பொறுங்கள் அப்படின்னு அழகம்மா சொன்னார்கள்.
ம் ம் ம். சரி.
சொன்ன உடனே அழகம்மா அடுப்படிக்கு போய்
ம்.
பணிகாரம் செய்ய தொடங்கினார்கள்.
சரி.
பணிகாரம் செய்து விட்டு அண்டா முழுவதும் பணிகாரம் செய்தார்கள்.
அண்டா முழுக்கையா?
உம் அண்டாவுக்கு செய்து வைத்து நான்கு பேர்கிட்டையும் சொல்லிட்டு போனார்கள்.
ம் ம்.
அதான் நான் நான் தோட்டத்திற்கு போய் மாடுகளை வீட்டிற்கு அழைத்து வருகிறேன், நீங்கள் தேவையானதை சாப்பிடுங்கள் என்று சொல்லி உம் சொல்லிட்டு போனான்.
ம். ஓ! சாப்பிட சொல்லிட்டு தான் போயிருக்காங்களா? ம்.
நான்கு பேரும் அடுப்படிக்குள் போனார்கள்.
சரி.
போய்விட்டு உம் நான் போனவர்கள் போய் எனக்கு இரண்டு பங்கு வேணும் என்று கேட்டான்.
ம். ம்.
அரிசி நான் அரிசி நான் தானே எடுத்து வந்தேன், எனக்கு இர இரண்டு பங்கு வேணும் என்று முதல் பையன் கேட்டான்.
ம். ஓஹோ! ம்.
இரண்டாவது பையன் வந்து சொன்னான், அரிசி என்ன பெரிய அரிசி, நான் வெல்லம் எடுத்து வந்தேன் என்றான்.
ம். ம். <laughs>
மூன்றாவது பையன் வந்து சொன்னான், அ வெல்லம் என் மூன்றாவது பையன் வந்து சொன்னான், நான் வந்து எண்ணெய் கொண்டு வந்தேன், எண்ணெய் இல்லாமல் எப்படி எண்ணெய் இல்லாமல் எப்படி பணிகாரம் சுட முடியும் என்று கேட்டான்.
ம். அதானே! ம். ம்.
அடுத்து நாலா எனக்கு தான் இரண்டு பங்கு வேண்டும் என்று கேட்டான். நாலாவது பையன் வந்து சொன்னான், அரிசி வெல்லம் எண்ணெய் இதெல்லாம் இல்லை, விறகு இல்லாமல் எப்படி அடுப்பு பத்தி வைக்கிறது அப்படின்னு கேட்டான்.
உண்மதான். ம்.
கேட்ட உடனே நான்கு பேருக்கும் சண்டை வந்தது.
ம்.
அப்புறம் ஒருவன் சொன்னான், யார் அமைதியாக இருந்தார்களோ அவங்களுக்கு பணிகாரம் அதிகமாக உண்டு, யார் நடுவில் பேசுறார்களோ அவர்களுக்கு வந்து ஒரு பணிகாரம் கூட கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள்.
ம். ஆஹா! ம்.
அப்படின்னு ஒவ்வொருவரும் ஒரு ஒரு மூலையில் போய் உட்கார்ந்தார்கள் அமைதியாக.
ம். ம்.
பக்கத்து வீட்டு பார்வதி அக்கா வந்தார்.
ம்.
வந்து விட்டு பார்வதிக்கா வந்து, டேய் அம்மா எங்க அப்படின்னு கேட்டா.
ம்.
ஒரு பதிலும் சொல்லவில்லை.
ம்.
உள்ளே போ அடியில் அடுப்படியில் இருந்து கம பணிகார வாசம் இருக்கவா என்று கே அது பதில் சொல்லவில்லை.
ம். அதுக்கும் இல்ல. <laughs>
அப்போது பத்து முந்தானியை மூடி இருந்தார்.
ம்.
முந்தானை முந்தானியை விரித்து போட்ட
ரெண்டு தானே அவங்கள.
போட்டார்.
ம்.
போட்டு அடுத்து வந்து போய்விட்டேன்.
ம். ஆ.
அப்புறம் அந்த தேர் உங்களுக்கு அந்த ஒரு பூனைக்குட்டி வந்தது.
ம்.
பூனைக்குட்டி வந்து சுற்றுமுற்று பார்த்து விட்டு அந்த பணிகாரத்தை சாப்பிட்டது.
ம். இந்த பசங்கலாம் யாரும் ஒண்ணும் சொல்லவே இல்லையா?
ஒண்ணுமே சொல்லவில்லை.
ம்.
அப்ப ஒரு நாய் அங்கிருந்து வந்தது. நல்ல வேட்டி அப்படின்னு சொல்லிவிட்டு வந்தது.
ம். ம்.
வந்த உடனே அந்த பூனைக்குட்டி அந்த நாயை பார்த்து விட்டு ஓடிவிட்டது.
ம்.
அப்போது அந்த பூனை வந்து அந்த அந்த பூனை ஓடிவிட்டது. அந்த நாய் வந்து அவங்க போய் குலைச்சி அவங்க நாலு நாலு நாய் வந்து குலைச்ச உடனே அந்த நாய் வந்து எல்லாரும் அந்த குண்டான கவுத்துட்டு அந்த அதுல உள்ள பணிகாரத்தெல்லாம் சாப்பிட்டாங்க.
ம். ம்.
அப்ப அவங்க தோட்டத்துல இருந்து வந்த அவங்க அம்மா அந்த நாயெல்லாம் விரட்டி விட்டு அவங்க பிள்ளைகிட்ட கேட்டாங்க, டேய் நீங்க திருந்த திருந்தவே மாட்டீங்கடா, நீங்க உங்களால கடைசி காலத்துல நான் க- கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு கண் கலங்கிட்டே சொன்னாங்களாம்.
அடடா! <laughs> ம். ம்.
அழுதுகிட்டு இருந்தாங்களாம். அப்ப அந்த குண்டான்ல இருந்து ஒரு பணிகாரம் உருண்டுட்டு வந்துதான்.
ம்.
நாலு மூலையில உட்கார்ந்த பசங்க பார்த்துட்டு எப்ப பார்த்துட்டு இருந்தாங்களாம்.
ஆ.
அப்ப அந்த பணிகாரம் சொல்லிச்சு, கவலைப்படாதீங்க, கடைசி காலத்துல நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிச்சான்.
ம். ஆஹா!
அப்படி சொன்ன உடனே, ஓ ஓ சரி சரி, இந்த பணிகாரம் நீ நல்ல பணிகாரம் என்று சொல்லிவிட்டு அந்த அந்த பணிகாரத்தை பார்த்த நாலு நாலு பிள்ளைகளும் மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுந்து விட்டார்கள்.
பணியாரம் பேசிச்சேன்னு சொல்லிட்டா?
உம் உம் பிடிச்சிருந்தது.
இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கா? அப்புறம் வேறு என்ன தலைப்பெல்லாம் பார்த்தீங்களா?
ம் தலைப்பெல்லாம் பார்த்தேன்.
ம். இதெல்லாம் படிக்கணும்னு ஆசையாக இருக்கா?
ம்.